தியாகராஜர் கண்ட தெய்வீக தரிசனம். பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவையாறு தியாகராஜர் ஆராதனை. ஒரு பல்லக்கு காஞ்சி மாநகரத்தின் உள்ளே நுழைந்தது. உள்ளே ஞான சூரியன் போல அமர்ந்திருந்தார் சங்கீத மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தியான தியாகராஜர். நெற்றியில் கோபி சந்தனம், இடையில் கதர் வேஷ்டி, தலையில் ஒரு விதமான தலைப்பாகை, ஒரு கையில் தம்புரா வைத்திருந்தார். மற்றொரு கையால் கூடியிருந்த மக்களுக்கு ஆசி வழங்கியபடி இருந்தார் அவர். அவரை ஊர் முழுவதும் வணங்கி போற்றியது. அனைவருக்கும் ஆசி வழங்கிய தியாகராஜர் தரையில் இறங்கினார். அவருக்கு புல்லரித்தது, கண்கள் கசிந்தது, குரல் தளதளக்க பேச ஆரம்பித்தார். முக்தி தரும் ஏழு தலங்களுள் முதன்மையானதும் ஒரு முறை செய்த புண்ணிய பலனை ஆயிரம் மடங்காக அதிகரித்து தரும் வல்லமை படைத்ததும் தெய்வீகமானதும் ஞானத்திற்கு பெயர் போனதுமான இந்த காஞ்சி மண்ணையும் மக்களையும் வணங்குகிறேன் என்று அவர் சொல்லவும் கூட்டம் ராமநாமம் சொல்லி ஆர்ப்பரித்து கோஷ்டமிட்டு அவரை சேவித்தது. அனைவரையும் அன்புடன் வாழ்த்திய தியாகராஜர் வேகமாக காஞ்சி வரதராஜர் கோயிலை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். கண் குளிர மனம் குளிர வரதனை கண்டு சேவித்தார். வரதா நவநீதாஷா என்று சமஸ்கிருதத்தில் ஒரு கீர்த்தனையும் வரதராஜா நின்னு கோரி என்ற தெலுங்கு பாமாலையும் பாடி வரதனுக்கு சூட்டினார். ராம ரகசிய உபனிஷத்தில் தொண்ணூத்தி ஆறு கோடி முறை ராமநாம தாரக மந்திரத்தை ஜபித்தால் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை நேரில் தரிசிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் ஒரு நாளைக்கு தவறாமல் லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ராமநாம தாரக மந்திரத்தை இருபத்தி ஓரு வருடங்களாக விடாமல் ஜபித்து வருகிறார்.
முறை இரு.
அப்படி அவர் ஜபித்து வந்ததன் எண்ணிக்கை அப்போது தொண்ணூத்தி ஆறு கோடியை எட்டும் தருணம். ஆகவே சீக்கிரம் ஸ்ரீ ராமச்சந்திரனின் அற்புத தரிசனம் கிடைக்கும் என்று நம்பி தவமாய் தவம் கிடந்தார் தியாகராஜர். காஞ்சியிலேயே அன்று இரவை கழித்தார். வரதராஜனின் கோயில் திருக்குளமான அனந்த சரஸ் குளக்கரையின் அருகே தங்கினார். மறுநாள் விடியற்காலையில் எழுந்தவர் குளித்துவிட்டு சுத்தபத்தமாக அனந்த சரஸ் குளக்கரையில் அமர்ந்து கொண்டு ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டே இருந்தார். அப்போது தூரத்தில் யாரோ தெய்வகானம் பாடுவது அவரது காதில் விழுந்தது. அந்த தேவகானம் அவரது மனதை கவர்ந்து சுண்டி இழுத்தது. எழுந்தார். இசை வந்த திசையில் நடந்தார். அனந்த சரஸ் குளத்தின் மறுகரையில் ஒருவர் அமர்ந்து கொண்டு நாராயண நாமத்தை தேவகானம் போல பாடிக்கொண்டிருந்தார். முகத்தில் அசாத்திய தேஜஸ். அவரை கண்டதும் நிச்சயமாக இவர் பெரிய மகானாக இருக்க வேண்டும் என்று தியாகராயர் தீர்மானித்தார். அவர் அருகில் சென்றார். சேவித்து பயபக்தியோடு நின்று கொண்டார். அவர் வந்ததை உணர்ந்து விட்டார் போலும் அந்த மகான். சட்டென பாட்டை நிறுத்திவிட்டு மின்னலை போன்ற தெய்வீக நகை ஒன்றை செய்தார். அது தியாகராயரை என்னவோ செய்தது. மயிர் கூச்சரிய நின்றார். வாராய் மகனே, உனக்காக தான் நான் காத்திருக்கிறேன். தியாகையர் முன்னே இருந்த மகான் திருவாய் மலர்ந்து அருளினார். அவர் சொன்னது அனைத்தும் தேனை போல தியாகையரின் செவியில் புகுந்தது. அடியேனுக்காகவா அவரையும் அறியாமல் குழப்பத்தோடு வார்த்தையில் உதித்தது தியாகராயர் இதழ்கள்.
ஆம் மகனே என்று சொன்ன மகான் மீண்டும் ஒரு அழகான நகை பூத்தார். பிறகு இரண்டு ஓலை சுவடிகளை தனது மடியிலிருந்து எடுத்தார். பக்தி பரவசத்தோடும் பணிவோடும் அதை வாங்கிக் கொண்டார் தியாகராயர். அதில் ஸ்வரா கர்ணம் என்னும் எழுத்துக்கள் முதல் ஓலையில் இருந்தது. அதை கவனித்த தியாகராஜர் மீண்டும் ஒன்று புரியாமல் அந்த மகானை பார்த்தார். அப்பனே, இது சங்கீத சாஸ்திரத்தின் சூட்சமங்கள் நிறைந்த நூல், தேவ நூல். இதை தேவர்களால் மட்டுமே படிக்கவும் புரிந்து கொள்ளவும் முடியும் என்று சொன்னவர் மெல்ல நகைத்தார். எனில் என்னால் இதை எப்படி சுவாமி புரிந்து கொள்ள முடியும்? சரியான கேள்வியை கேட்டார் தியாகராஜர். உன்னால் தான் புரிந்து கொள்ள முடியும். நீ வால்மீகியினுடைய அவதாரமாயிற்றே. உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் வேறு யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. என்னது, அடியேன் வால்மீகி மாமுனிவரின் அவதாரமா? என்ன சுவாமி விளையாடுகிறீர்களா? தன்னையும் அறியாமல் கேட்டார் தியாகராஜர். வால்மீகி முனிவருக்கு ராமகாவியம் உபதேசித்தது யார்? புன்னகையோடு கேட்டார் அந்த மகான். நாரத மாமுனிவர். நொடியில் பதில் வந்தது. உனக்கு இப்போது சங்கீத சாஸ்திரத்தின் நுணுக்கத்தை தெரிவிக்கும் நூலை கொடுத்தது யார்? நீங்கள். என்னை நன்றாக உற்று பார்த்து சொல் என்றபடி சிரித்தார் அந்த மகான். தியாகராஜரும் உற்று பார்த்தார். அவரது கண்களுக்கு அப்போது வரதர் கோவில் குளக்கரையில் அமர்ந்திருந்த மகான் தெரியவில்லை, வேறு ஒருவர் தெரிந்தார். அவர் யார் என்பதை அவரது திருவாயே அவரை அறியாமல் நாரதர் என்று அதிர்ச்சியிலும் ஆச்சரியத்திலும் வார்த்தையே வராமல் உச்சரிக்க தடுமாறி உச்சரித்தது. அடுத்த கணம் நாரதர் காலில் விழுந்து எழுந்தார் தியாகராஜர். அவரை தொட்டு தூக்கிய நாரத மாமுனிவர், சென்ற ஜென்மத்தில் காவியத்தால் ராமன் புகழை பரப்பிய தாங்கள் இப்போது நாதத்தால் ராமன் புகழை பரப்புகிறீர்கள். அதற்கு என்னால் முடிந்த சிறு உதவி என்று கூறியபடி சிரித்தார் நாரதர். மீண்டும் அவரை விழுந்து வணங்கினார் தியாகராஜர். என்ன வரம் வேண்டும் மகனே? பரிவாக ஒலித்தது நாரதர் குரல். ராமன் தரிசனத்தை தவிர வேறு ஒன்றும் வேண்டாம் என்று கண்கலங்க சொல்லி சேவித்தார் தியாகராஜர். நாரதரும் அதற்கு ஆசி வழங்கி மறைந்தார். திருவாரூரில் ஒரு நாள் தனது வீட்டின் திண்ணையில் தியாகராஜர் அமர்ந்து ராமநாமம் ஜபித்துக் கொண்டே இருந்தார். அப்போது ஒரு முதியவர், ஒரு இளைஞன், ஒரு மூதாட்டி என மூவரும் அவரை வந்து வணங்கினார்கள். ஐயா, எங்களுக்கு இன்று இரவு இங்கு தங்க இடம் வேண்டும் என்று அந்த முதியவர் வெகு வினயத்தோடு கேட்டார். அவர்கள் முகத்தில் இருந்த தெய்வீக கலையை கண்ட தியாகராஜர் அவர்களை வீட்டிற்கு அழைத்து வந்து உபசரித்தார். அனைவரும் வயறார உண்டார்கள். மறுநாள் காலை விடிந்ததும் தியாகராஜரை வணங்கி நன்றி சொல்லிவிட்டு முதியவரும் அவரது மனைவியும் தம்பியும் காவிரியில் நீராட செல்வதாக சொல்லி விடை பெற்றுக் கொண்டு தெருவில் இறங்கி நடக்க ஆரம்பித்தார்கள். அப்போது தியாகராஜரின் கண்களுக்கு விருந்தினராக வந்த மூவரும் ராமனாகவும் சீதையாகவும் லக்குவணனாகவும் தெரிந்தது. கண்களில் ஆனந்த அருவி பாய ஓடோடி சென்று அவர்களின் பாதம் பிடித்து சேவித்தார்.